Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ஜான்விக். இதில் மொத்தம் 4 பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி வீடியோவில் முதல் பார்ட்டை பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனலில் வரும். அப்லோட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். ஜான்விக் படம் உங்களுக்கு அப்படின்னாலே தெரியும். ஃபஸ்ட்டு பார்ட் ஒரு நாய்க்குட்டி தன்னோட நாய்க்குட்டியை கொண்டதுனால மிகப்பெரிய ரிவெஞ்ச் எடுப்பான் நம்ம ஹீரோ. இந்த படத்தோட ஒன்லைன்லாம் பெருசாக நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம படத்துக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு கார் வந்து சட்டுன்னு சவத்தில் வந்து மோதுது. அதுக்குள்ளேருந்து நம்ம படத்தோட ஹீரோ ஜான்விக் தான் வெளியே வந்து விழுகிறான். அப்போ அவன் உடம்பு ஃபுல்லாக ஒரே ரத்த காயமாக இருக்குது. அதனாலே அவனுக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். தன்னோட பொண்டாட்டியோட பழைய வீடியோவெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அந்த இடத்துல மயங்கி படுத்துறான். படம் ஃப்ளாஷ்பேக் கட் பண்ணி போகிறாங்க. காலையில் 6 மணிக்கு அலாரம் அடிக்குது. நம்ம ஹீரோ எந்திரிச்சிட்டு அலாரத்தெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு யாரும் இல்லாத அந்த வீட்டில் தனிமையில் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ அவன் ஒய்ஃபோட இருந்த ஞாபகங்கள் அவனுக்கு வந்து வந்து போகுது. அப்போ அவன் ஒய்ஃப் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலில் திடீர்னு இறந்து போனதை நமக்கு காட்டுறாங்க. அங்கே இறுதிச் சடங்குலாம் நடக்குது. அந்த இறுதிச் சடங்குல நம்ம ஜான்விக்கோட ஃப்ரெண்டும் வந்துட்டு போகிறான். அன்னைக்கு நைட்டு ஒரு பார்சல் நம்ம ஹீரோ வீட்டுக்கு வருது. அந்த பார்சலில் ஒரு அழகான நாய்க்குட்டியும் ஒரு லெட்டரும் இருக்குது. அந்த லெட்டரை பிரித்து படிக்கிறான். அவன் ஒய்ஃப் இறந்து போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக அவனுக்காக எழுதின லெட்டர். பாவம் அந்த பொண்ணுக்கு கேன்சர் இருந்திருக்கும் போல். அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கான்னா, எனக்கு இருக்கிற வலியை விட என்னால் நீங்கள் படுற கஷ்டத்தை பார்த்துட்ருக்க முடியலங்க. உங்களுக்காக யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நாய்க்குட்டி மூலமாக நான் உங்கள் கூடவே இருப்பேங்க. I miss யூங்க அப்படின்னு அதில் எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஜான்விக் ரொம்பவுமே அழுகுறான். அந்த நாய்க்குட்டியை தூக்கி கொஞ்சிறான். அந்த நாயோட கழுத்தில் அவன் ஒய்ஃபோட நேமான டெய்ஸி அப்படின்னு காலரில் எழுதியிருக்கு. அவனோட சேர்ந்து அந்த நாய்க்குட்டியும் சமத்தா அவன் கூடயே தூங்குது. அந்த நாய்க்குட்டியை நம்ம ஹீரோ நல்லா பார்த்துக்கிறான். அடுத்த நாள் அவன் வெளியில் கிளம்புறத பார்த்துட்டு அந்த நாய்க்குட்டி வேகமாக காரில் ஏறி போய் உட்காந்துக்கிறது. நம்ம ஹீரோவும் காரை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து நம்ம விடாமுயற்சி படத்தில் வர்ற மாதிரி ஒரு கேங்கு கார் ஃபுல்லாக சவுண்டு வச்சுக்கிட்டு ஒரு டீம் வந்து இறங்குது. அந்த டீமில் உள்ள ஒருத்தன் நம்ம ஹீரோட்ட வந்து மஸ்டாங் நைஸ் கார் அப்படின்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் சரி thank you அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் எவ்வளோ ப்ரைஸுக்கு விற்ப அப்படின்னு கேட்குறான். இப்போ நான் அந்த காரை விற்கிற மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லுவோம். பாஸு எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குது, விலையை சொல்லியா அப்படின்னு நம்ம ஹீரோ கடுப்பாயிட்டு உங்கள் அம்மாவை எவ்வளோ விலைக்கு வாங்கின அப்படின்னு கேட்டு காரை எடுத்துகிட்டு கிளம்பிடுறான். அன்றைக்கி நைட்டு நம்ம ஜான்விக்கும் நம்ம நாய்க்குட்டியும் எப்பவும் போல் பெட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ நாய்க்குட்டி திடீர்னு எந்திரிச்சு கீழே போயிட்டு குலைச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம ஹீரோ எந்திரிச்சு போய் என்னடான்ட்டு போய் கீழே போய் பார்க்குறான். பார்த்தா அந்த 3 பேரும் மறுபடியும் வந்து நம்ம ஹீரோவோட தலையிலேயே பின்னாடி அடிச்சிடறானுவ. அடித்து போட்டதும் இல்லாமல் அந்த நாய்க்குட்டி குலைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த நாயை போட்டு தள்ளுறான் அப்படின்னு அதில் ஒருத்தன் சட்டுன்னு ஒரே அடியாக நம்ம நாய்க்குட்டி அடிச்சிடறான். நம்ம ஹீரோவையும் போட்டு அடினே அடிச்சுட்டு தன்னோட முகத்தை காட்டிட்டு நம்ம ஹீரோவோட காரை கலாண்டுட்டு போயிடுறானுவ. காலையில் மயக்கம் தெளிஞ்சு நம்ம ஹீரோ எந்திரிக்கும் போது அந்த நாய்க்குட்டி அந்த அடிபட்டுச்சுல அப்படியே அது தவந்து தவந்து வந்து அவன் ஹீரோ பக்கத்துலேயே வந்து படுத்து இறந்து போயிருக்கு. இந்த சீன்லாம் பார்க்கல எனக்கு ரொம்பவுமே டச்சிங்காக இருந்துச்சு. அந்த மயங்கின அந்த நாய்க்குட்டி அந்த ரத்த காயத்தோடு அவன் பக்கத்தில் வந்து படுத்து அதே இடத்துல இறந்து போயிருக்கும். நம்ம ஜான்விக் எந்திரிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அந்த நாய்க்குட்டியும் தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுறான்.
திருடினவங்க கார் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மெக்கானிக் ஷாப்பில் விட்டு இந்த காரோட ஆர்சி புக்கு நம்பர் பிளேட்லாம் மாற்றி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மெக்கானிக் ஷாப் ஓனரு அந்த காரை பார்த்துட்டு ஜான்விக் காரில் நினச்சிக்கிட்டு, யார்கிட்ட இருந்துடா அந்த காரை களவாண்டு வந்திய, கார் ஓனரை கொன்னுட்டீங்களா இல்லை உயிரோட விட்டு வந்தீங்களான்னு கேட்கும்போது அதுக்கு இவனும் நாங்கள் கொல்லலாம் இல்லை அடித்து தான் போட்டு வந்திருக்கோம். இவன் மெக்கானிக்காரன் பயப்படுறான், தப்பு பண்ணிட்டியடா, ஒழுங்காக அந்த காரை எடுத்துகிட்டு ஓடிடுங்க, இந்த கடைக்கெல்லாம் வராதியே அப்படின்னு சொல்லவும், ஏய் நீ எங்கள் அடிமை, எங்கள் அப்பனுக்கு தானே நீ வேலை பார்க்குற, செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்கள் அப்பனுக்கு தான் வேலை பார்க்குறேன், உனக்கெல்லாம் நான் அடிமை கிடையாது. அவன் மீறி மீறி இந்த வண்டியை ஆர்சி புக்கை மாற்றி கொடுன்னு சொல்லவும் மூக்கில் ஒரு குத்தை விட்டு அடித்து துரத்தி விட்டுறான். நம்ம ஜான்விக் நேராக அந்த மெக்கானிக் ஷாப் ஓனர்கிட்ட போயிட்டு எங்கே என் காரு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து என் கடைக்கு வந்தாங்க, நான் அந்த மாதிரி அடித்து துரத்தி விட்டேன் அப்படின்னு சொல்கிறான். யார் அவன், வீக்கோவோட பையன் தானே அப்படின்னு நம்ம ஜான்விக் கேட்குறான். ஆமாம் அவன் பையன்தான். ஜான்விக் அவன்கிட்ட இருந்து ஒரு கார் வாங்கிட்டு கிளம்புறான். பெரிய வில்லன் பேர் தான் வீக்கோ. அவன் வந்து மெக்கானிக் ஷாப் ஓனருக்கு ஃபோன் பண்ணுறான். எதுக்கு என் பையனை அடித்த அப்படின்னு கேட்கும்போது, சார் நான் ஏன் அடித்தேன்னு தெரிஞ்சால் நீங்களே கோவப்படுவீங்க, உங்கள் பையன் ஜான்விக்கோட காரை களவான் இருக்கான், முக்கியமாக அவனோட நாய்க்குட்டியை கொன்றிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடறான். இந்த பெரிய வில்லன் வீக்கோ தன்னோட மயனுக்கு ஃபோனை போட்டு உடனே இங்கே கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறான். இவனும் அங்கே கிளம்பி போனோன்னா அவனுக்கு சரக்கு ஊற்றி விட்டு வயிற்றுல ஒரே குத்தா குத்துறான். குத்துறோன்னா நம்மளால் வாந்தி எடுத்துக்கிட்டு கிடக்காப்புல. ஜான்விக்கோட காரை திருடினியா அப்படின்னு கேட்குறான். ஜான்விக் யார் தெரியுமா? டேபிளுக்காக முன்னாடி வேலை பார்த்த ஒரு ஆள். அவன் எவ்வளோ பெரிய கொலையெல்லாம் பண்ணியிருக்கான் தெரியுமா? நமக்காக வேலை செஞ்சுருக்கான். ஒரு பொண்ணுக்காக இந்த டேபிளை விட்டு போனான். யார் அவன்? பெரிய இவனா? போய்மேன் அவன்? போய்மேன் இல்லைடா, போய்மேனை கொண்டதே ஜான்விக் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட பழைய கதையெல்லாம் எடுத்து சொல்கிறாப்புல. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி அவன் ஒய்ஃபை இழந்தான். நீ அவன் காரை திருடி அவன் நாயை கொன்று அவனுக்குள்ளே தூங்கிட்டு இருந்த மிருகத்தை எழுப்பிட்ட. அதுக்கு அவன் புள்ள நான் அவனை போட்டு தள்ளுறப்பா அப்படின்றான். ஏ முட்டாள், உன்னை தேடி அவன் கண்டிப்பாக ஜான்விக் வருவான், உன்னால் அவன் முடிய கூட பிடுங்க முடியாது, ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்டு ஊரை விட்டு ஓடி போயிருன்னு அனுப்பி வச்சுட்டு வீக்கோ அவனோட லாக்கரை திறந்து பார்க்குறான். அதில் நிறைய தங்க காயினும் அப்புறம் ஒரு பழைய டைரி இருக்குது. அப்படியே நமக்கு பேரலாக ஜான்விக் வீட்டை காட்டுறாங்க. அங்கே பேஸ்மெண்ட்டில் தரையை உடச்சி அவனும் ஒரு பெட்டி எடுக்கிறான். அந்த பெட்டிக்குள்ளே தங்க காயினும் துப்பாக்கியெல்லாம் இருக்குது. வீக்கோ அந்த டைரியில் இருந்த ஜான்விக்கோட நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணுறான். ஜான்விக் ஃபோனை எடுத்து இவன் வாய்ஸை கேட்ட உடனே கோவத்தில் கட் பண்ணிடுறான். வீக்கோ கூட இருக்கிறவன்ட்ட ஜான்விக்கை கொல்றதுக்கு இன்றைக்கி நைட்டு அவன் வீட்டுக்கு ஆள் அனுப்பு, அவனை முடிக்கலைன்னா என் பையனை கொன்றுவான். ஒரு கேங் நைட்டு ஜான்விக்கோட வீட்டுக்குள்ளே பூந்துடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோவும் இவங்க வருவாயின்னு எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருந்திருப்பான் போல். அங்கே ஒரு பெரிய துப்பாக்கி சண்டையாக நடக்குது. ஜான்விக் எல்லாரையும் போட்டு தள்ளிடுறான். வீடு பூரா டெட் பாடியாக இருக்கும்ல, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒருத்தனுக்கு கால் பண்ணுறான் ஜான்விக். அவங்க நம்ம ஊர் செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுற டீம் மாதிரி வெஹிக்கிளோடு வர்றாங்க. வந்து டெட் பாடியெல்லாம் தூக்கி வண்டியில் அள்ளி போட்டுட்டு வீட்டில் உள்ள ரத்தக்கரையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த டீம் ஹெட்டு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு தான் போல். உங்ககிட்ட இருந்து மறுபடியும் கால் வரும்னு எதிர்பார்க்கல, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களான்னு கேட்டு போகிறான். ஜான்விக் அவன் வந்ததுக்காக ஒரு தங்க காயினை அவன்கிட்ட கொடுத்து அனுப்பி வைக்கிறான்.
பெரிய வில்லன் வீகோ ஜான்விக்கை எப்படியாவது போட்டு தள்ளணும்னு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டான யூசுப்பை போய் பார்க்குறான். யூசுப்கிட்ட நான் ஜான்விக்கு தலைக்கு 20 கோடி ரூபாய் டேபிளில் கான்ட்ராக்ட் போட்டிருக்கேன், இது ஓப்பன் கான்ட்ராக்டாக இருந்தாலும் மற்றவங்க மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ தான் ஜான்விக்கை கொல்லணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு யூசுப்பும் 20 கோடினா நான் அவனை கண்டிப்பாக கொல்றேன் அப்படின்ட்டு யூசுப் வெப்பன்லாம் பேக் பண்ணிக்கிட்டு ஜான்விக்கை ஃபாலோ பண்ணுறான். நம்ம ஹீரோ ஒரு ஹோட்டலில் ரூம் புக் பண்ண போகிறான். அங்கே பெர்கின்ஸ்னு ஒரு பொம்பளையும் புக் பண்ணிகிட்டு இருக்கா. அவள் ஜான்விக்கோட பழைய ஃப்ரெண்டு தான் போல். அந்த ஹோட்டல் ரிசப்ஷனில் ஒரு மொட்டை இருக்கார். அவர்கிட்ட ஒரு தங்க காயினை கொடுத்து ரூமை புக் பண்ணுறான். அந்த ஹோட்டலுக்குள்ளே ஒரு ரூல் இருக்குது, எவ்வளோ பெரிய சண்டைக்காரங்களாக இருந்தாலும் அந்த ஹோட்டலுக்குள்ளே சண்டை போடக்கூடாது, டேபிள் ரூல்ஸ் படி அவங்கள போட்டு தள்ளிடுவாங்க. அந்த மொட்டை நம்ம ஹீரோவை பார்த்து நீங்கள் மறுபடியும் இங்கே தங்குறத நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த ஹோட்டலோட ஓனர் வின்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு பெரிய தலையை போய் பார்க்குறான். அங்கே அவர்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிவிட்டு வீக்கோ மாயன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கிளப்புக்கு போகிறான். அந்த கிளப்புக்குள்ளே குட்டி வில்லன் ஸ்விம்மிங் பூலில் பொண்ணுங்களோட ஜாலியாக இருக்கான். அவன் பாதுகாப்புக்கு பெரிய டீம் செக்யூரிட்டியாக அங்கே கிளப்பில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. குட்டி வில்லன் ஃப்ரெண்டு ஒருத்தன் பாத்ரூம்குள்ளே போகிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் உள்ளே போய் மூக்குலேயே ஒரு குத்தை விட்டு எங்கடா அவன் ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நான் ஒரு குத்து விட்டா நான் சொல்லிடுவேனா அப்படின்னு சொல்லி மண்டையாக பேசுகிறேன். மறுபடியும் மூக்கில் நச்சுன்னு ஒரு அடி வச்சோன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உள்ள பேஸ்மெண்ட்டில் உள்ள ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறான். ஜான்விக் கடுப்பாய் நீங்கள் தானடா என் நாயை கொன்னிய, நீங்கள் தானடா என் காரை திருநியன்ட்டு அவன் ஃப்ரெண்டை அவனே போட்டு தள்ளிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போய் அவன் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்கேருந்த செக்யூரிட்டி கார்டு வந்து நம்ம ஹீரோவை பார்த்துறான். இங்கே பார்த்தா ஒரு பெரிய ஃபைட்டே நடக்குது. இந்த ஃபைட்டை பார்த்துட்டு அவன் அலர்ட் ஆயிடறான். குட்டி வில்லன் எப்படியோ அந்த கிளப்பை விட்டு தப்பிச்சு காருக்குள்ளே ஏறி தப்பிச்சு ஓடிட்டு அவன் அப்பாட்ட தகவல் சொல்கிறான், இந்த மாதிரி என்னை ஜான்விக் போட்டு தள்ள வர்றான்ப்பா அப்படின்ட்டு தப்பிச்சு ஓடி போயிடறான். நம்ம ஜான்விக் ஃபாலோ பண்ணி போயிருக்குள்ளே அவன் தப்பிச்சு போனதுனால ரத்த காயத்தோட இங்கே பெரிய சண்டை இல்லையா, உடம்பு பூரா ஒரே ரத்த காயமாக இருக்குது ஜான்விக்கு. அப்படியே அந்த ரத்த காயத்தோடய அந்த ஏற்கனவே தங்கியிருந்தால அந்த ஹோட்டலுக்கு போகிறான். அந்த மொட்டை பார்த்துட்டு சார் என்ன சார் உங்கள் ரூமுக்கு டாக்டர் அனுப்புவா அப்படின்னு சொன்னோன்னே சரி அனுப்புங்க அப்படின்ட்டு டாக்டரும் சரக்கும் அனுப்பி விட்றான். உள்ளே போயிட்டு டாக்டர் வந்து தையல்லாம் போட்டு நீங்கள் 2 நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், மாத்திரை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போகிறாரு. வலி மாத்திரை கொடுக்கோ அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை வலி மாத்திரை வேணால் நான் சரக்கு அடிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு அவன் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து நம்ம யூசுப் அவனுக்கு வந்து காசு கொடுத்துருந்தான் இல்லையா 20 கோடி ஜான்விக்கை கொல்றதுக்கு. ஜான்விக்கோட ஃப்ரெண்டு வந்து அங்கே வந்து எய்ம் பண்ணிகிட்டு இருக்கான் ஜான்விக்கை போட்டு தள்ளுறதுக்கு. ஆனால் அவன் ஸ்ட்ரைட்டாக சுடாமல் பக்கத்தில் ஜான்விக்கோட பக்கத்தில் சுடுறான். சுட்டு எந்திரிச்சு பார்த்தா ஜான்விக் வந்து கொல்றதுக்கு பெர்கின்ஸ் அப்படின்னு ஒரு பொண்ணு அந்த ஹோட்டல் ரூமில் தங்கினா இல்லையா, அவள் வந்து ஜான்விக் ரூமுக்குள்ளே வந்து டப் டப்னு சுட்டுக்கிட்டு இருக்கான். 20 கோடிக்கு ஆசைப்பட்டு என்னையவே கொல்ல வந்துட்டியா பெர்கின்ஸ் அப்படின்னு கேட்கல, இல்லை வீக்கோ வந்து 40 கோடி ஆக்கிட்டான் உனக்கு தெரியாதா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஜான்விக் வந்து அவளை போட்டு அடின்னு அடித்து எங்கே இருக்கான் வீக்கோ, அவன் மயன் எங்கே இருக்கான்னு அடித்து கேட்கல, எனக்கு அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, ஆனால் வீக்கோ 40 கோடி எந்த இடத்துல வச்சு டிரான்சாக்ஷன் பண்ணுறா மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அடித்து கேட்கல சொல்கிறான், ஒரு சர்ச்சுக்குள்ளே வச்சு அந்த 40 கோடியும் டிரான்சாக்ஷனே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இவ சொல்கிறான். அதை கேட்டு நம்ம ஜான்விக்கும் வெப்பன்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சர்ச்சுக்குள்ளே போகிறான். அந்த சர்ச்சுக்குள்ளே போய் பார்த்தா எல்லோரும் நார்மலாக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற ஃபாதர் வந்து வாங்க மகனே அப்படின்னு கேட்கும்போது டப்புன்னு காலிலே சுடுறான். எங்கடா டிரான்சாக்ஷன் நடக்குது, ஒழுங்கா முறையாக சொல்லணுன்னா நீ சுட்டா நான் சொல்லிடுறேன்னு நினைக்கிறேன். மறுபடியும் காலில் சுட்டோன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். இங்கே பார்த்தா நிறைய பேர் உட்காந்து மணியெல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஜான்விக் உள்ளே போயிட்டு இவ்வளோ பணத்தை எடுத்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு அந்த ஃபாதர் கேட்குறான். நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல அப்படின்ட்டு எல்லாத்தையும் போட்டு கொளுத்தி தீய வச்சு கொளுத்தி விட்டு வந்துடுறான். ஏன்னா இந்த பணம் இருக்கிறதுனால தானே ஜான்விக்கு வந்து டேபிளில் 40 கோடி அறிவிச்சிருக்கான். அந்த பணத்தை பணம் கொளுத்தி விட்டோன்னே நம்ம விக்கோவுக்கு தெரிஞ்சு ரொம்ப டென்ஷன் ஆகி அங்கே வர்றான். ஜான்விக் அந்த சர்ச்சுக்கு எதிர்த்தாப்பில் இருக்க பில்டிங் மேலே டாப்பில் இருந்து பார்த்துட்ருக்கான். அங்கே வீக்கோ உள்ளே வந்து அந்த ஃபாதரை போட்டு தள்ளிடுறான். இந்த பணத்தெல்லாம் நான் மறுபடியும் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான் பக்கத்தில் இருக்கவங்கிட்ட. சார் வந்தது ஜான்விக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஜான்விக் மேலேருந்து கீழே இறங்கி எல்லாரையும் சுட ஆரம்பிக்கிறான். பெரிய ஒரு துப்பாக்கி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரையும் சுட்டு தள்ளிட்டு இருக்கும்போது ஒரு காரை எடுத்துகிட்டு வந்து ஜான்விக் நின்றுட்டு இருந்த இடத்துல வச்சு அப்படியே காரை வச்சு முட்டிடுறாங்க. ஜான்விக்கை பிடிச்சிடறாங்க. பிடிச்சி கட்டி வச்சுட்டு அவங்க அப்பா வந்து கேட்குறான், இந்த மாதிரி உன் ஒய்ஃப் எப்படி முக்கியமோ அதே போல் தான் என் மயனும் எனக்கு முக்கியம். என் மயனை கொல்லணும்னு நினச்சேன்னா உன்னை நான் கொண்டே தான் தீருவேன் அப்படின்னு சொல்கிறான். உன் மயன் வந்து தேவையில்லாமல் என் நாய்க்குட்டியும் காரையும் எடுத்தான். நாய்க்குட்டி தானே போனால் போயிட்டு போகுது, அதுக்காண்டா என் மயனை கொல்றதுக்கு இவ்வளோ வெறியோட தர்றேன்னா அந்த நாய்க்குட்டி எனக்கு சாதாரணமான நாய் கிடையாது, என் ஒய்ஃப் எனக்காக விட்டுட்டு போன நாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். மீறியும் இவனை போட்டு தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தள்ளுறதுக்கு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். வீக்கோ நம்ம ஹீரோவை போட்டு தள்ளுறக்கா தலையில் கவர்லாம் சுற்றி கொண்டுகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு யூசுப் அங்கே லாங்லேருந்து ஸ்னைப்பர் மூலமாக சுடுறான். அது மூலமாக நம்ம ஜான்விக் வந்து எந்திரிச்சா அங்கே இருக்கிறவங்களாம் அடிச்சு போட்டு அங்கே இருக்கிற எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு நம்ம ஹீரோ வீக்கோ கிளம்பி போகிற கார் முன்னாடியே வந்து துப்பாக்கியை காட்டி கன் பாயிண்டில் நிப்பாட்டுறான். வீக்கோ வந்து கெஞ்சிரா, என்னை கொன்றாத என்னை கொன்றாதன்னு. ஹீரோ தரையை பார்த்து சொல்கிறான், உன் மயன் எங்கடா அப்படின்னு கேட்கும்போது என் மயனை கொன்னுட்டா என்னை விட்டுருவே இல்லை, என் மயன் இருக்கிற இடத்த சொல்லிட்டா நான் விட்டுருவே இல்லைன்ட்டு அப்படியே சரணடைகிற மாதிரி பேசி அவன் மயன் இருக்கிற இடத்தையும் சொல்லிவிட்டு வீக்கோ அந்த இடத்துலேருந்து தப்பிச்சா போதுன்ட்டு ஓடி போயிடறான். வீக்கோ நினச்ச மாதிரியே ஜான்விக் அவன் மயன் எங்கே இருந்தானோ அங்கேயே தேடி போகிறான். அங்கே போயிட்டு பயங்கரமான ஃபைட் சீன் நடக்குது. அங்கே சுற்றி நிறைய செக்யூரிட்டி கார்டு வீக்கோ இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி அவன் மயனை வந்து ஜான்விக் ஒரு வழியாக போட்டு தள்ளுறான். வந்த வேலை முடிஞ்சுன்னு ஜான்விக் அந்த ஹோட்டலை விட்டு ரூமை காலி பண்ணி கிளம்புறான். அப்போ மொட்டை வந்து அவன் சாரி கேட்குறான். ரூமில் தங்கி இருக்கும்போது யாரும் அட்டாக் பண்ணக்கூடாது இல்லையா, அதை மீறி அந்த பெர்கின்ஸ்ன்ற பொம்பளை அட்டாக் பண்ணியிருப்பான். அதுக்காக சாரி கேட்டு காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு சூப்பரான காரை ஒன்று கிஃப்டாக கொடுக்குறாங்க. அந்த காரை எடுத்துக்கிட்டு ஜான்விக் கிளம்புறான். அப்போ அவனும் அவன் ஃப்ரெண்டு யூசுப் அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கிறாங்க. அப்போ யூசுப் வந்து இந்த ஊரை விட்டு நீ போயிரு, நான் மறுபடியும் மறுபடியும் உன்னை வந்து காப்பாற்றிட்டு இருக்க முடியாது, வீக்கோ எப்படியும் உனக்கு ரிவெஞ்ச் எடுப்பான், நீ அதனால் ஊரை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருந்ததா பெர்கின்ஸ் அந்த பொம்பளை வந்து ஒட்டு கேட்டிருப்பா. அவள் வீக்கோட்ட சொல்லியிருப்பா. யூசுப் வந்து நைட்டு வீட்டுக்கு போகும்போது பெர்கின்ஸ் எல்லாரும் அங்கே இருப்பாங்க. நீ மட்டும் ஜான்விக்கை போட்டு தள்ளியிருந்தீன்னா இன்றைக்கி என் மகன் உயிரோடு இருந்திருப்பான்டா. வீக்கோ டென்ஷன் ஆகி யூசுப் அடி அடின்னு அடிக்கிறான். நீ துரோகி, நீ இனிமேல் இந்த ஊரில் இருக்கக்கூடாது, இந்த உலகத்துலேயே இருக்கக்கூடாதுன்ட்டு யூசுப்பை வந்து போட்டு தள்ளிடுறாங்க. யூசுப் பாவம் ஜான்விக்கை காப்பாற்றுறதுக்காக தான் உசுரை விட்டுட்டான். இவன் ஃப்ரெண்டை போட்டு தள்ளதை ஜான்விக்கை ஃபோன் பண்ணி வீக்கோ சொல்லவும் ஜான்விக் கடுப்பாயி அங்கே அந்த வீட்டுக்கு வரான். அந்த வீட்டில் யாருமே இல்லை, யூசுப்போட பாடி மட்டும்தான் கிடக்கு. பெர்கின்ஸ் ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும்போது டேபிள்லேருந்து அந்த வின்ஸ்டன் ஒரு தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வந்து பேசுகிறாப்புல அந்த பெர்கின்ஸ்ன்ற பொண்ணுகிட்ட. என்னென்னா அந்த ஹோட்டலுக்குள்ளே நீ வந்து துப்பாக்கி யூஸ் பண்ணியிருக்க, சண்டை போடக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது, அதை மீறி நீ செஞ்சதுனால அந்த டீம் வந்து அந்த இடத்துல போட்டு தள்ளிடுறாங்க அந்த பொம்பளையை. ஏற்கனவே ஒரு சீனில் வருவார் இல்லையா, நம்ம ஜான்விக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த நம்ம செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுற டீம் மாதிரி அவங்க வந்து அந்த பாடி அப்படியே சுற்றி வரி வலிச்சு அள்ளிட்டு போயிடுறாங்க. நம்ம ஜான்விக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த வின்ஸ்டன் தான் பேசுகிறாரு. நீ தேடுற அந்த வில்லை வந்து ஹார்பர் பக்கத்தில் ஹெலிகாப்டரில் தப்பிச்சு போகிறதுக்காக காரில் போயிட்டுருக்கான் அப்படின்ற தகவலை சொல்கிறாப்புல. நம்ம ஜான்விக்கும் கார் எடுத்துகிட்டு போயிட்டு மோதி அங்கே ஒரு பெரிய சண்டை காட்சியாக நடக்குது. பயங்கரமான சண்டையில் எல்லாரையும் போட்டு தள்ளிடுறான். கடைசியாக வீக்கோவும் நம்ம ஜான்விக்கும் 1 vs 1 fight போட்டுக்கலாம், துப்பாக்கி தூக்கி போட்டு சண்டை போடா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நாடுறானுவ. கடைசியாக நம்ம ஜான்விக் வந்து அவனை போட்டு தள்ளிடுறான். நம்ம ஜான்விக்கு உடம்பு பூரா ஒரே ரத்த காயம். அந்த கார் எடுத்துக்கிட்டு அப்படியே அவன் ஜான்விக் கிளம்புறான். நம்ம ஓப்பனிங் சீனில் பார்த்தோம் இல்லையா, ஒரு கார் வந்து சட்டுன்னு செவத்தில் மோதுதுன்னு, அந்த சீனுக்கு வந்துடுறாங்க ஜான்விக்கு. அங்கேருந்து இறங்கி ஒரு மெடிக்கலுக்குள்ளே போகிறாப்புல. அந்த மெடிக்கலுக்குள்ளே அவனுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே டேப்லெட்ஸ் மாத்திரை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில் வரும்போது அங்கே ஒரு நாய் இருக்குது அந்த ரூமுக்குள்ளே. அந்த நாயையும் கையில் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. அதோட படம் முடிஞ்சிருது. அடுத்தடுத்த வீடியோவில் மிச்சம் இருக்கிற 3 பார்ட்டையும் பார்க்கலாம். Thank you.